Hello everyone, welcome to Namma Pattu Chittu. பழைய சாதத்தில் சூப்பரான டேஸ்ட்டில் நாக்கு எச்சு ஊறும் அளவுக்கு அக்கார அடிசல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பழைய சாதம் எவ்வளோ இருக்கோ அதில் பாதி பாசி பருப்பு எடுத்துக்கணும். ரெண்டு கப்பு சாதத்துக்கு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இதோட சேர்த்துக்கலாம். நார்மலாக பொங்கல் அப்படின்னா தண்ணி நிறையாவும் பால் கம்மியாகவும் சேர்த்துக்குவோம். ஆனால் அக்கார அடிசலுக்கு பால் அதிகமாகவும் தண்ணி கம்மியாகவும் சேர்த்துக்கணும். சாதம் பருப்பு ரெண்டுமே வந்துட்டு மூழ்கிற அளவுக்கு பாலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நான் பால் வந்துட்டு கால் லிட்டருக்கும் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இப்போது எல்லாத்தையும் ஒன்ஸ் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதமும் பருப்பும் நல்லா குழஞ்சி வரத்துக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சாதமும் பருப்பும் எவ்வளோ அளவுக்கு மசிஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம கரைச்சி வச்ச பாகை வடிகட்டி இதோட சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இனிப்பை சேர்த்துக்கோங்க. இந்த அக்கார அடிசலுக்கு சர்க்கரையை விட வெல்லம் நல்ல சுவையை கொடுக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம் வச்சு கொதிக்க விடுங்க. இன்னொரு பக்கம் முந்திரியை வறுக்கிறதுக்காக நெய் சேர்த்துக்கிறோம். நெய் எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா சூடாகட்டும். முந்திரி பருப்பை ரெண்டு மூணாக உடச்சி வச்சுக்கலாம். பருப்பை இதோட சேர்த்துனதும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு ப்ரௌன் கலரில் வந்ததும் அக்கார அடிசலோட சேர்த்துக்கலாம். இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம். முழு ஏலக்காவை விட இது மாதிரி தூள் பண்ணி சேர்க்கும்போது வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் அக்கார அடிசல் ரெடி ஆயிடுச்சு. இது தண்ணி ஊற்றாத பழைய சாதத்தில் செஞ்சது. தண்ணி ஊற்றிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு டைம் நல்லா அலசிடுங்க. இந்த மாதிரி அக்கார அடிசலை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.